Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் சுந்தரி வந்து முரளி கிருஷ்ணா கூட வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய பையனுக்கு மட்டும் இனி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்காத மாதிரி தான் நீ பிளான் போடணும்னு சொல்லிட்டு அதுக்கு முரளி கிருஷ்ணா வந்து அப்படியெல்லாம் பண்ணா அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்காம இருக்க முடியாது, அவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒத்துமையா இருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும் தானேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் தான், நான் இல்லை நல்லா சொல்லலை, அதுக்காக என்னுடைய பையனோட உயிரில இருந்தா விளையாட முடியாது. இங்க பாரு முரளி, நீ வந்து எப்படிப்பட்ட கில்லாடின்றது எனக்கு தெரியும், நீ என்ன வச்சு என் பையனை வந்து அழிக்கணும்னு திட்டம் போட்டுட்டு இருக்கியான்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சேச்சே அப்படியெல்லாம் கிடையாது அத்தைன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதை நம்ம அபி பார்த்துடுறாங்க. அபி பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்படி திட்டம் போட்டுட்டு இருக்காங்களே, அப்படி என்ன திட்டம் தான் இவங்க போடுவாங்க, என்ன திட்டமா இருக்கும், நம்ம அக்காவுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏதாவது விரோதமா அவங்க பண்ணா அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க என்னதான் பேசுறாங்களோ கேட்கலன்னு சொல்லி அபி கிட்ட போறாங்க. அங்க முரளி கிருஷ்ணாவும் சுந்தரியும் போடுற பிளானை நம்ம அபி தெரிஞ்சுப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.